மனோஜ், எனக்கு என்னாச்சு? நான் நார்மலா நின்னுட்டு இருந்தேன், திடீர்னு ஏதோ பிளாங்க் ஆன மாதிரி இருந்துச்சு. நம்ம வேணா டாக்டர் கிட்ட போலாமா?
ஒண்ணும் இல்ல ரோகிணி, உனக்கு ஒரு ப்ராப்ளமும் இல்ல.
என்ன கிளம்பிட்டியா? நைட் ஃபிளைட்டா?
இன்னும் 2 டேஸ் ஆகும். பெரிய பெரிய ரெஸ்டாரண்ட்ல இருந்து ஷெஃப் எல்லாம் வந்திருக்காங்க. கோவால ஸ்பெஷலான ஃபுட்டை பத்தி ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கேன். அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு 2 நாள்ல வந்துருவேன்.
நீ அங்க இருந்து தெரிஞ்சுக்கணும்னு சொல்றல, நான் இங்க இருந்தே ஆன்லைன்ல ரிசர்ச் பண்ணி கோவால என்னென்ன ஸ்பெஷல் ஐட்டம்ஸ்லாம் இருக்கோ என்னோட ரெஸ்டாரண்ட்ல இன்ட்ரோடியூஸ் பண்றேன்.
இப்ப எதுக்கு என் ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சிருக்கீங்க?
நான் இப்ப ஃபுல்லா குடிச்சிட்டு வந்திருக்கிறேன். எப்படி நீ குடிச்சிட்டு உங்க அம்மா வீட்டுக்கு போக போற? நீ ஏன் கஷ்டப்பட்டு எடுத்து வைக்கணும்? அதான் நான் எடுத்து வச்சிட்டேன்.
சாப்பிடலாம் வாங்க.
ஏன் உங்க அம்மா வீட்டுக்கு போலையா?
இல்ல.
எதுக்கு மீனா எனக்கு ஃபோன் பண்ணி கூப்பிட்டீங்க?
நீ நிம்மதியா தூங்குற, என்னால தூங்க முடியல. கிருஷ்ண தத்தெடுக்க போறோம்னு சொல்லி என்ன ஒரு குழந்தைகள் காப்பகத்துக்கு கூட்டு போயிட்டாரு. பயப்படாத, நான் அதெல்லாம் வேண்டான்னு சொல்லிட்டேன். ஆனா அவர் என்னமோ நான் கிருஷ் மேல உண்மையான பாசத்தோட இல்ல நினைச்சு என்ன திட்டிக்கிட்டு இருக்காரு. ஏதாவது பண்ணு. நீங்க கவலைப்படாதீங்க மீனா, கண்டிப்பா இந்த உண்மையை நான் சீக்கிரமாவே சொல்லிடுவேன். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருங்க.
அம்மா, உங்களுக்கு டிராயிங் தெரியுமா? சூப்பரா வரைஞ்சிருக்கீங்க.
ஹால்ல மனோஜ் இருப்பாரு. நீ இதை எடுத்துட்டு போய் மனோஜ் கிட்ட காட்டி இதை நீ தான் வரைஞ்சேன்னு சொல்லணும்.
அங்கிள், இத பாருங்க.
சூப்பரா இருக்குடா. யார் வரைஞ்சது?
நான் தான் வரைஞ்சேன் அங்கிள்.
நீ வரைஞ்சியா? உனக்கு டிராயிங்லாம் தெரியுமா? பரவாயில்லையே, சூப்பரா வரைஞ்சிருக்கடா.
தாத்தா இங்க பாருங்க.
ரொம்ப பிரமாதமா வரைஞ்சிருக்க.
வாவ், நல்லா வரைஞ்சிருக்கடா. அதுவும் இந்த ஏஜ்ல இவ்ளோ நல்லா ஸ்கெட்ச் பண்ணிருக்க.
Thank you aunty.
என்னத்த வரைஞ்சு வச்சிருக்கான்? ஏதோ கிறுக்கி வச்சிருக்கான். மூக்கு காதெல்லாம் கோணமானலா இருக்கு.
ஆண்டி, நேர்ல என்ன இருக்கோ அப்படிதானே வரையும் போது இருக்கும்.
அப்ப நான் நல்லா இல்லன்னு சொல்றியா?
நான் சொல்லல, உங்க அம்மா தான் சொல்றாங்க. கிரிஷ், நீ வேணா பாட்டிய வரைஞ்சு காட்டுறியா?
வேணாம் வேணாம், என்ன எதுக்கு இவன் வரையணும்? பேய் மாதிரி வரைஞ்சு வைப்பான்.
அவ்ளோ ஒரிஜினலா வரைவானா?
டாடி.
யாரடா சொல்ற?
டாடி, என்ன ஸ்கூல்ல டிராப் பண்றீங்களா?
கிரீஷ் வா.
தாத்தா.
எதுக்குப்பா மனோஜ டாடின்னு கூப்பிட்டேன்? யார் கூப்பிட சொன்னது?